ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras High Court எக்ஸாம்க்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதில் வந்து ஃபார்ட்டி டேஸ் பிளான் ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எத்தனாவது டே அப்படின்னு பார்த்தோம்னா டே நைன்டீன்கான ப்ரிப்பரேஷன் பார்க்க போகிறோம். டே எயிட்டீன் வரை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. டே நைன்டீன் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு பருவம் மூன்று இயல் மூன்றுலேருந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வினாக்கள் வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோன்னா சுகாதாரம் இந்த மாதிரி சில டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு பருவம் மூன்று இயல் மூன்றுலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், டேஸ் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர் தேசிக விநாயகனார். இரண்டாவது கொஸ்டின், முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் டேஸ் என்னும் பட்டம் பெற்றவர் கவிமணி. அதாவது விநாயகனார் அவர்கள் வந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து கவிமணி அப்படிங்கிற சிறப்பு பட்டமும் இருக்குது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் டேஸ் என்பவர் எழுதிய டேஸ் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூல் பார்த்தோம்னா ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு அப்ப அவர்கள் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா, நோட் பண்ணிக்கோங்க, லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற நூலை தழுவி எடுக்கப்பட்டது தான் ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூல். அடுத்து நான்காவது கொஸ்டின், நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்னும் பாடலின் ஆசிரியர் பார்த்தோம்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஐந்தாவது கொஸ்டின், புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நோட் பண்ணிக்கோங்க, புத்தரோட வரலாற்றை கூறும் நூல் வந்து ஆசிய ஜோதி. ஆறாவது கொஸ்டின், பிம்புசார மன்னனின் யாகத்துக்காக டேஸ் கொண்டு செல்லப்பட்டன, ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், நேர்மையான வாழ்வை வாழ்பவர் டேஸ் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் பார்த்தோம்னா எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். எட்டாவது கொஸ்டின், ஒருவர் செய்யக்கூடாதது டேஸ் தீவினை. ஒன்பதாவது கொஸ்டின், எளிதாகும் பிரித்தெழுதுக, எளிது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் பிரித்தெழுதுக, பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் சேர்த்தெழுதுக, இன்னுயிர். மாலை ப்ளஸ் எல்லாம் சேர்த்தெழுதுக, மாலை எல்லாம். பதிமூன்றாவது கொஸ்டின், தமக்கென முயலா தோன்றா சாரி தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். பதினைந்தாவது கொஸ்டின், வள்ளலார் தம் பெருமுயற்சியால் வடலூரில் டேஸ் தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். வடலூரில் வந்துட்டு வள்ளலார் அவர்கள் வந்து சத்திய தருமசாலை அப்படிங்கிறத தொடங்கி எல்லாருக்கும் வந்து உணவளித்தார். ஆறாவது கொஸ்டின், அன்னை தெரசாவிற்கு டேஸ்க்கான நோபல் பரிசு கிடைத்தது. அன்னை தெரசா அவர்களுக்கு வந்துட்டு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. பதினெட்டாவது கொஸ்டின், அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அப்படின்னு பார்த்தோம்னா கைலாஷ் சத்யார்த்தி. நோட் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைதிக்கான அமைதிக்கான நோபல் பரிசு யார் வழங்கி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அன்னை தெரசா அவர்கள். அன்னை தெரசா அவர்களுக்கு அடுத்து வந்துட்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அப்படின்னு பார்த்தோம்னா கைலாஷ் சத்யார்த்தி. நோட் பண்ணிக்கோங்க.
பத்தொன்பதாவது கொஸ்டின், கைலாஷ் சத்யார்த்தியை தொடங்கிய இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளை பாதுகாப்போம். இவர் தொடங்கிய இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற இயக்கம் தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்து இருபதாவது கொஸ்டின், உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக டேஸ் நாடுகளில் டேஸ் தூரம் நடைபயணம் சென்றுள்ளார். இந்த கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் பார்த்தோம்னா நூற்றி மூன்று நாடுகளில் எண் சாரி எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் வந்து நடைப்பயணம் சென்றுள்ளார் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் பார்த்தோம்னா கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்து இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், தம் பொருட்களை கவர்ந்தவரிடமும் தா டேஸ் காட்டியவர் வள்ளலார். தம் பொருட்களை தன்னிட்டிருந்து திருடியவங்கள்ட்டையுமே அன்பு காட்டியவர் வள்ளலார். அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின், பொறுத்துக மேட்ச் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்க்கலாம். வள்ளலார் அப்படின்னா பசிப்பிணி போக்கியவர். நோட் பண்ணிக்கோங்க. வள்ளலார் அவர்கள் வந்து பசிப்பிணி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர். அன்னை தெரசா அவர்கள் வந்து நோயாளிகளிடமும் அன்பு காட்டியவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அடுத்து இருபத்தைந்தாவது கொஸ்டின், அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது டேஸ் அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணியும் என்று கூறுவர். இயல்பு நவிற்சி அணி அப்படிங்கிறத வந்துட்டு தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதாவது ஒரு பொருளோட இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகோடு கூறுவதை வந்துட்டு நம்ம இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த இயல்பு நவிற்சி அணி அப்படிங்கிறத வந்துட்டு தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி எனப்படும். ஒரு பொருளோட இயல்பை வந்து மிகைப்படுத்தி, நோட் பண்ணிக்கோங்க, மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி அழைக்கின்றோம். இப்போ வந்து ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் மூன்று ஃபுல்லாகவே பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து சில பொது அறிவு வினாக்கள் பார்க்கலாம். பொது அறிவில் வந்துட்டு இருபதாவது கொஸ்டின் வரை ஃபுல்லாக பார்த்துருந்தோம். இருபத்தி ஓராவது கொஸ்டின் இப்போ பார்க்க போகிறோம். பாலில் டேஸ் காணப்படுகிறது, வைட்டமின் டி காணப்படுகிறது. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சூரியகாந்தி எண்ணெயில் டேஸ் காணப்படுகிறது, வைட்டமின் இ காணப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், முட்டைக்கோசில் டேஸ் காணப்படுகிறது, வைட்டமின் கே காணப்படுகிறது. இருபத்தி நான்காவது கொஸ்டின், ரொட்டி, கோதுமை மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவை வந்து டேஸ் மிகுந்தவை, கார்போஹைட்ரேட் நிறைந்தவை. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், உடல் கட்டுமானத்திற்கு உதவும் உணவுப் பொருட்களில் டேஸ் அதிகமாக காணப்படுகிறது, புரதம் வந்து அதிகமாக காணப்படுது. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின், உலக நீர் தினம் மார்ச் டேஸாம் நாளாக கொண்டாடப்படுகிறது. உலக நீர் தினம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க, நோட்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. உலக நீர் தினம் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி இரண்டு. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஒட்டகத்தால் ஒரே நேரத்தில் டேஸ் நீரை குடிக்க முடியும், மேலும் நீரின்றி பல நாட்கள் வந்து ஒட்டகத்தால் வாழ முடியும்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஒட்டகத்தால் ஒரே நேரத்தில் அறுபது முதல் நூறு லிட்டர் வரை தண்ணீர் வந்து அருந்த முடியும்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அதே மாதிரி பல நாட்கள் வந்து நீரின்றி வாழ முடியும், அதாவது அதை சேவ் பண்ணி வச்சுக்கிடும், அதுக்கடுத்து வந்துட்டு தேவைப்படும் போது அதை பயன்படுத்தி கொள்ளும் தன்மையுடையதாக ஒட்டகம் வந்து காணப்படுது.
அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், நீரின் முதன்மை ஆதாரம் மழை. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பூமியில் உள்ள நீரின் அளவு டேஸ் அளவு நீரே பயன்படுத்தும் வகையில் உள்ளது. பூமியிலிருந்து நாம் வந்து பயன்படுத்துகிற தன்மையுடைய நீராக வந்து மூன்று சதவீதம் மட்டுமே காணப்படுது. நோட் பண்ணிக்கோங்க, பூமியில் உள்ள நீரின் அளவில் மூன்று சதவீதம் அளவு நீரே பயன்படுத்தும் வகையில் உள்ளது. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், நீரை டேஸ் வைப்பதன் மூலம் அதில் உள்ள கிருமிகளை அழிக்கலாம். நீரை கொதிக்க வைப்பதன் மூலம் அதில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்கலாம். இதில் உள்ள மீதி கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம். சரியா? நிறைய ஒன் வேர்டு வந்து இருக்குது, எல்லாமே முக்கியமானது தான். நம்ம இந்த டாப்பிக்கில் இருந்து தான் முக்கியமானது எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் ஸ்கூல் புக்கில் இருந்து. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.